அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாங்கள் எங்கே போனோன்னா எங்கள் வீட்டு தோட்டத்துக்கு தான் போனோம். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே மங்கி வந்துட்டு ஒன்று இருக்குது. என்னன்னா ஆடுங்க கூடயே இப்போ படுத்துங்கும். அதே மாதிரி ஆடுங்க வந்துருச்சு அப்படின்னா அதுங்களுக்கு இலை எடுத்துகிட்டு போய் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போவும் கூட்டிகிட்டு வந்து யாஷிலா பார்க்கணும்னு சொன்னான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தோம். கடைசியில் ஆடு கூட திரும்ப ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி முருங்கைக்கீரையும் பறிச்சுட்டு போயிடலாம், இவ்வளோ தூரம் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் முருங்கைக்கீரை பறிக்க ஆரம்பித்தோம். அதுவும் இங்கெல்லாம் முருங்கைக்கீரை டவுனில் இருந்தோம் அப்படின்னா காசு கொடுத்தே முப்பது ரூபாய்க்கு வாங்குகிறோம்.
ம். அதுதான்.
ஆனால் நம்ம கிராமத்துனா ஃப்ரீயாகவே நம்ம எடுத்துக்கிறோம் நம்ம மரத்துலேருந்து. ஆனால் முருங்கைக்கீரையாக காசு போட்டு வாங்குற நிலைமை ஆயிடுச்சா அப்படின்னு நினச்சாலே எனக்கு இதாக இருக்குது. அவ்வளோ ஒரு சத்து இருக்க ஒரு இதுதான் முருங்கைக்கீரை.
யாஷிக்கு என்ன வேணும்?
சரின்னு சொல்லிட்டு சூப்பு குடிச்சிடலாம், சளி ஒரு க சாரம் குடித்தோன்னா நல்லா சளி சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் முருங்கைக்கீரை பறித்தோம்.
பப்பாளியா?
அதுக்கப்புறம் பறிச்சுட்டு பாப்பா வந்துட்டு அங்கே பப்பாளி இருக்குது, பப்பாளி வேணும்னு கத்திட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு பப்பாளி பறித்தாங்க என் வீட்டுக்கு. அவள் அதுக்குள்ளே நானும் முருங்கைக்கீரை பறிக்கிறேனே அப்படின்னு சொல்லி பறிச்சிட்டு இருந்தா. என்ன உள்ளே போகல, எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு.
என்ன தங்கம்?
சரின்னு சொல்லிட்டு அவங்க வாழை மரத்தில் இருக்கிற அந்த நாரை புடுங்கி வந்து அதில் வந்துட்டு கட்டிகிட்டு இருந்தாங்க.
எட்டு.
ஒரே இடத்துல பாருங்கள் எவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பப்பாளியும் ஒரே ஒரு பழம் ஒரு காய் தான் இருந்துச்சு.
என்ன வேணும்? யா. இது வந்து ஏன் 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 என்னாச்சு?
சரின்னு சொல்லிட்டு ஒரு பழமும் காயும் பறிச்சுட்டு வந்தோம், சரி பழுக்க வச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
அதெல்லாம் வேணும். ம்.
அவளும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. ஏன்னா யாஷிக்கு பப்பாளினா ரொம்ப பிடிக்குமா அப்படின்றனால அவளும் சரின்ட்டு வந்துட்டான்.
எடுத்து கைக்குள்ள. ஆ கை.
அதுக்கப்புறம் கொய்யாக்காய் மரத்தில் கொய்யாக்காய் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அது வேணும்னு கேட்டேன்னா என் வீட்டுக்காரர் சரின்னு சொல்லிட்டு அவரும் பறிச்சார். பார்த்தா ஒரு பெருசும் ஒரு சின்ன கொய்யாக்காவும் தான் இருந்துச்சு. மற்ற எல்லாம் குட்டி குட்டியாக இருந்துச்சா, சரி அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த கீரை என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பேர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா. அதுக்கப்புறம் இன்னொரு மரம் பார்த்தா அத்தி மரம் மாதிரியே இருந்துச்சு. காய் பார்த்தா அது அத்தி மரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா முயல் வளர்க்குறாங்க. அந்த முயல் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு முருங்கைக்கீரை கொடுத்தோமா, அதுவும் ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்துச்சு.
முருங்கைக்கீரை சாப்பிடுமா?
முருங்கைக்கீரை முயல் சாப்பிடுன்றது அப்போ தான் எனக்கே தெரிஞ்சுச்சு. அவங்க கொடுங்க அதை சாப்பிடுன்னு சொன்னாங்களா, சரின்னு சொல்லிட்டு அதுக்கும் நாங்கள் கொடுத்தோம். அதுவும் சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு குட்டி ஆடும் நின்றுட்டு இருந்துச்சு, பார்க்கவே க்யூட்டாக இருந்துச்சு.
அங்க பாரு அந்த குட்டி ஆடு ஒண்ணு.
அப்புறம் தண்ணி அங்கே பாருங்கள் தண்ணி போகிற அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கும்போது. அந்த வாய்க்காலில் தண்ணி போகிறது அந்த மாதிரி இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரிலாம் கிராமத்துக்கு போனால் தான் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோமா. அதுக்கப்புறம் என் பொண்ணு, அம்மா அந்த முருங்கைக்கீரையை கொடுமா நான் ஆடு கொடுக்குறேன் அப்படின்னா. சரி நான் அவள்கிட்ட கொடுத்தேன், அவளும் ஆசையாக கொடுத்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அங்கே இருக்கவங்க சொன்னாங்க, பறிச்சுட்டு வந்த எல்லா முருங்கைக்கீரையும் ஆடுக்கே கொடுத்துட்டீங்கன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
என்ன பண்ணுது? இங்கே பார்த்து கூட.
அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
கையில் எடுத்து கூட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு டைம் விட்டுருச்சு பாருங்க. உள்ள பார்த்தா அந்த கழுத்து மட்டும் ஒரு மாதிரி இழுத்து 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 எல்லாம் செத்து போச்சு எல்லாம்.
Thanks for வாட்சிங் this video. Bye bye.
பெரிய முயலே மூணு முயல் நாலு முயல் இறந்துருச்சு.
ம்.